ஹாய், நான் வந்து சமிருத்தி தாரா. என் ஃபர்ஸ்ட் மூவி தான் தமிழில். இன்னைக்கு கிராண்ட் AudioLaunch தான் நடக்க போகிறேன். எனக்கு வந்து இது புது எக்ஸ்பீரியன்ஸை வந்து தமிழில் ரொம்ப ஆக்ரகத்தில் நான் பண்ண மூவி. நீங்கள் எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணணும். Thank you, thank you so much. இல்லை, இந்த கதை கேட்கும்போது இந்த கேரக்டர் வந்து பண்ணணும்னு அவ்வளோ ஆசை இருந்தது. இதுக்கு வந்து ஒரு 3-4 மந்த்ஸ் வந்து எடுத்தாங்க ஷூட்டிங்கு. ரொம்ப ஆசையாக பண்ண கேரக்டர் அது. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது தெரியுவாங்க. நீங்கள் எல்லாருமே வந்து கண்டிப்பாக தியேட்டரில் வந்து பார்க்குங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த மூவி வந்து கண்டிப்பாக பிடிக்கும். Thank you. இதில் வந்து ஹீரோவாக பண்ணுறது வந்து சேது சார் தான். அவர் வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவ் பர்சன் தான். எனக்கு வந்து தமிழில் வந்து ஃபர்ஸ்ட் மூவி இந்த நான் தமிழே வந்து படிக்கிறது வந்து இங்கே தான். அப்போது அவர் வந்து ஒரு வேர்ட்ஸ் வந்து இந்த தான் இப்படி தான் பேசணும் எல்லாமே வந்து ஹெல்ப் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி தேனப்பன் சார் இருந்தாங்க. அவரும் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க இந்த கேரக்டருக்கு வேண்டி. எல்லாமே டைரக்டர் எல்லாருமே வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அது ஒரு புது ஹீரோயின் வந்து தமிழ்ல வந்து செய்யும் போது அவருக்கு வேண்டிய எல்லா ஹெல்ப்பும் வந்து அவர் கொடுத்தாங்க. அதுக்கு வந்து ரொம்ப thanks இப்போ சொல்றேன் சார். சாங்ஸ் வந்து 4 சாங்ஸ் இருக்காங்க. அதுல வந்து என்னடி செஞ்ச சாங் வந்து இப்போ ஹிட்டாக ரன் பண்ணிட்டு இருக்கீங்க. அதுல வந்து நான் வந்து ரொம்ப ஹாப்பி. எல்லாருமே வந்து ரெக்கக்னைஸ் பண்ணாங்க. அதுல வந்து ஹாப்பியா இருக்கேன். இந்த மூவில சாங் என்னடி செஞ்சதா எனக்கு வந்து ஃபேவரேட் சாங். கொரியோகிராஃபி எல்லாமே நான் தான் ஆக்சுவலி பண்ணாங்க. வெரி ஃபர்ஸ்ட் வந்து சாங்ல வந்து சார் சொன்னாங்க, சும்மா 2 ஸ்டெப் பண்ணுங்க. அப்போவே சார் ஓகே சொன்னாங்க. ஷூட் எல்லாமே வந்து சாரி திருவண்ணாமலை. ஆமா ஆமா, ரொம்ப காடா இருக்கிற ஏரியால தான் வந்து ஷூட் எல்லாமே நடந்தது. 3-4 மந்த்ஸா இருந்தாங்க. ஆமா ஆமா, இதுல வந்து இருந்தாங்க. ஆனா ஆசையால செய்யறதுனால டஃப் எல்லாமே தோன்றவே இல்லை. ப்ராப்ளம் எதுவும் இருக்கவே இல்லை. வந்து ரொம்ப சன் இருந்தாங்க, டேனாங்க. ஆனா அந்த கேரக்டர் ஆசையா பண்ணாங்கன்றதுனால ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆமா ஆமா, பெட்டன்னு சடன்லி இது வந்து தீர்ந்த மாதிரி இருந்தாங்க. மிஸ் பண்ணாங்க அதுக்கு பின்னாடி.
ஸ்க்ரீன்ல பார்க்க போறீங்க, எவ்வளவு எக்ஸைட்மெண்ட்?
ஆமா, தமிழ்ல வந்து first movie. So I'm so excited to see how they are responding. So நமக்கு எல்லாருக்குமே வந்து பார்க்கலாம் எப்படி இருக்காங்கன்னு.
எந்த ஹீரோயின் ஒரு ரோல் மாடல் எடுத்துப்பீங்க தமிழ்ல முதல்ல?
ஜோதிகா மேம் தான் கண்டிப்பா. ஜோதிகா மேமும் சூர்யா சார் தான்.
ஒரு மாமா சூர்யா சார் அடுத்து பண்ணணும் அப்படின்னு.
ஆமா, நடக்கட்டும்.
நீங்க வந்து ஆடியன்ஸ்
ஆமா, இந்த Myyal movie வந்து நீங்க கண்டிப்பா தியேட்டர்ல வந்து பாக்குங்க. நீங்க எல்லாருமே வந்து இதை வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. நல்ல மூவி தான். ஃபேமிலி கூட வாங்க. Thank you, thank you so much.
என்ன கீழே ஒருத்தர் வாக்கிங் போயிட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் படத்துல ஃபேன்ஸா?
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு பார்ட்டாக இருக்கனால. இந்த தமிழ் வந்து மிஸ்டேக்ஸ் எல்லாம் இருக்கும், ஆனால் எல்லாரும் அதுக்கு மன்னிப்பு இப்போ கேட்குறேன். இந்த டைரக்டர் நம்ம ஏழுமலை சார், ப்ரொடியூசர்ஸ் எல்லாருக்குமே இந்த ப்ராஜெக்ட்டுக்கு என்ன கூப்பிடுறதுக்கானால, என்ன இந்த பார்ட் ஆக்குறதுனால, என்ன நாயகி ஆக்குறதுனால, இது ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் தான் தமிழில். எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணுறதுனால எல்லாருக்குமே வணக்கம். Thank you, thank you so much.